ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரைப்படத்தோட பேர் வந்து ஸ்டார். இந்த திரைப்படத்தில் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்ச ஃபேவரேட்னு சொல்லக்கூடிய நம்ம கவின் தான் இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட அப்பாவாக நம்ம லால் வந்து இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த திரைப்படத்தோட கதைக்குள்ளே நம்ம போகலாம். நம்ம கவினோட அப்பா வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருப்பார். அவருக்கு என்ன ஆசை இருக்குன்னா, தம் மகனை வந்து மிகப்பெரிய ஒரு பெரிய ஸ்டார் ஆக்கணும்னு தான் அவருக்கு ரொம்ப நாளாகவே ஆசையாக இருந்திருக்கும். இதனால் என்ன பண்ணுவார்னா, சின்ன வயசுலேருந்து ஒவ்வொரு ஸ்டாரோட ஃபோட்டோ பக்கத்துலேயும் இவனை நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருப்பார். அது மட்டும் இல்லாமல் நம்ம கவினுக்கும் வளர வளர ஒரு மிகப்பெரிய நடிகன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க அப்பாவுனாலேயே வளர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கவினுக்கு சூப்பர் ஸ்டார்னா ரொம்ப உயிராகவே இருப்பார். இதனால சூப்பர் ஸ்டாரோட எந்த திரைப்படம் வந்தாலும் ஸ்கூல் நடந்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஸ்கூலை கட் அடிச்சுட்டு அந்த திரைப்படத்துக்கு போயிடுவார். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா இந்த திரைப்படத்தில் என்ன கதை காட்டுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லால் வந்து நம்ம கவினோட ஸ்கூலில் வந்து ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடக்கும். இதில் வந்து நம்ம கவின் வந்து பாரதியார் வேஷம் வந்து போட்டிருப்பாரு. அப்பா அவரை ரெடி பண்ண நம்ம லால் கிட்ட அவரோட மீசை, அதாவது பாரதியாருக்கு மீசை தான் நம்ம எல்லாருக்கும் முக்கியம், அந்த மீசை வந்து கீழே விழுந்துரும். அப்போ அந்த மீசை காணுங்கும் போது நம்ம கவின் அழுதுட்டு இருக்கும்போது லால் என்ன சொல்வார்னா, நீ நடிக்கிற நடிப்பில் அந்த மீசையை மக்கள் எல்லாம் நடந்துடணும், அந்த அளவுக்கு உன்னோட நடிப்பு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம கவினை மோட்டிவேஷன் பண்ணுறேன் ஸ்டார்ட் பண்ணுறதோட தான் இந்த திரைப்படத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கவின் எப்பவும் போல ஸ்கூலில் போயிட்டு ஜாலியாக எல்லா ஸ்டாஃப் கூடயும் ஃப்ரெண்டாக இருப்பார். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இவர் சூப்பர் ஸ்டாரோட ஷோக்கு தேவையான டிக்கெட் எல்லாமே இவர் கையில் தான் இருக்கும். அதனால எல்லா ஸ்டாஃபும் இவர் கூட நல்லா ஃப்ரெண்டாக இருப்பாங்க. இந்த டைம் அவங்க ஸ்கூலில் வந்து ஒரு டீச்சர் யாருமே நாளைக்கு லீவ் போடாமல் வந்துடணும், அப்படி லீவ் போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கவின் கிட்ட வாங்கின டிக்கெட் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டு அவங்க காசை வாங்கிட்டு போயிடுவாங்க. பட் கவின் என்ன பண்ணுவார்னா, அடுத்த நாள் ஸ்கூலில் பாம்பு வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த படத்தை ஒரு பெரிய இன்ட்ரடக்ஷனில் ஆரம்பிப்பார். இதுக்கப்புறம் கவின் பக்கத்தில் இன்னொரு பையன் வந்து எக்ஸாம் சென்டரில் எழுதி உட்காருவான். அப்போ அந்த பையன் கவினை பார்த்து எழுதி அவனும் பாஸ் ஆகிடுவான். ஆனால் பட் மார்க் எடுக்க மாட்டான். அப்போ கவின் என்ன சொல்றான், நான் டாப்பர் இல்லையே, நான் டாப்பராக இருந்தால் தானே நீங்களும் நிறைய மார்க் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு காமெடியாக அவனுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகிற மாதிரி இந்த சீனை காட்டுவாங்க. இதுக்கப்புறம் கவினோட அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, டே நீ ஒழுங்கா காலேஜ் போய் படிக்கிற அப்படின்னு சொல்லும்போது கவின் என்ன சொல்லுவான், இல்லைம்மா நான் நடிகனாக போகிறேன்னு சொல்லும்போது லால் என்ன சொல்லுவான், நீ போய் படிடா, இதையும் சைடு சைடு பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி கவினை மோட்டிவேஷன் பண்ணி அவனை வந்து இன்ஜினியரிங் படிக்க வைப்பாங்க. பட் கவின் இன்ஜினியரிங் படிக்கும்போது இன்ஜினியரிங் உள்ள எல்லாருமே கவினுக்கு ரொம்பவும் ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற எல்லா காம்படிஷனையும் கவின் வந்து ஒரு தனித்திறமையாகவே காட்டுவாங்க. இதுக்கப்புறம் கவின் என்ன பண்ணுவான்னா, ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் புதுசாக சேர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காலேஜில் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கவினுக்கு அப்போ தான் முதல் முதலாக ஹீரோயினியை வந்து பார்ப்பாங்க. ஹீரோயினியை பார்த்தோன்னே நம்ம கவினுக்கு வந்து ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதனால ஹீரோயினிட்ட வந்து எப்படியாவது பேசி அவளை இம்ப்ரெஸ் பண்ணணும் ஒரு பாட்டுலாம் எழுதி ஸ்டேஜ் வச்சு பாடுவாங்க. பட் அங்கே உள்ள ஒரு சீனியர் அதை வந்து தப்பாக்கவும் அந்த சீனியரை நம்ம கவின் அடிச்சிடுவார். இதனால கவினோட அப்பா லால் வந்து காலேஜுக்கு வந்து காலேஜில் இந்த பிரச்சனையை ஒரு காமெடியாக கொண்டு போகிறதோட இந்த படத்தை காட்டுவாங்க. அதுக்கப்புறம் கவின் என்ன பண்ணுவார், நம்ம கதாநாயகிட்ட மறுபடியும் பழைய மாதிரி பேசும்போது கவினோட அந்த ஹீரோயின் என்ன பண்ணுவார்னா கவினை அடிச்சிருவாங்க. அடிச்சுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, நீ அடிச்சது எங்கள் அண்ணனை, என்ன இம்ப்ரெஸ் பண்ண எங்கள் அண்ணனையும் அடிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த விஷயம் வந்து காலேஜ் ஃபுல்லாகவே பரவுனனால நம்ம கதாநாயகி வந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, போயும் போய் அவனை அடிச்சிருக்கான், அவன் பின்னாடி எத்தனை பேர் நாங்கள் சுற்றிட்டு இருக்கோம் தெரியுமா, நீ அவனையே அடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் கவின் என்ன பண்ணுவான்னா, நம்ம கதாநாயகியோட வீட்டுக்கு போய் கதாநாயகி நீ என்னை அடிச்சதுக்கு மன்னிப்பு கேட்பியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு கதாநாயகி கூட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி ஒன்று உருவாயிடும். இதுக்கப்புறம் கவினோட அப்பா வந்து கவினை காலேஜ்லேருந்து கூட்டு போகிறதுக்காக வருவார். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நடிப்பார். வெளியே வந்தப்பறம் ஏன்ப்பா கூட்டம்னு கேட்கும்போது, ஒரு ஆடிஷன் இருக்குது, நீ கண்டிப்பாக அட்டன் பண்ணால் உனக்கு கண்டிப்பாக கிடைச்சிடும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கவின் அந்த ஆடிஷன் கூட்டு போனால் அந்த ஆடிஷனில் இவர் செலக்ட் ஆயிடுவாங்க. பட் என்ன ஆயிடுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு அமௌண்ட் கேட்கும்போது லால்கிட்ட இல்லாதனால கவின் அப்படியே அந்த இடத்துல இருந்து சிரிச்சுட்டு ரெண்டு பேரும் வெளியே வந்துருவாங்க. இவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் கவின் மறுபடியும் தன்னோட காலேஜுக்கு வந்து எப்பவும் போல போகும்போது காலேஜில் கதாநாயகி வந்து ஒரு மாதிரி அழுதுட்டு இருப்பா. என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது காலேஜில் உள்ள ஒரு பையன் வந்து கதாநாயகிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருப்பான். உடனே கதாநாயகி என்ன பண்ணுவான்னா, அந்த பொண்ணு இழுத்து பிடிச்சி அந்த இடத்துல வச்சு அடிக்கும்போது டக்குன்னு இது பிரின்சிபல் ரூம் வரைக்கும் போயிடும். போன உடனே கவினையும் அந்த ரெண்டு பையனையும் சஸ்பெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேர்வெல் காம்படிஷனில் எந்த பொண்ணுங்களும் ஆடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே கவின் என்ன பண்ணுவாங்க, பொண்ணுங்க தான் ஆடக்கூடாது, பட் பையன் பொண்ணு வேஷம் போட்டு ஆடலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழகாக பொண்ணு கெட்ட போட்டு அங்கே இருக்கிற எல்லா பொண்ணுங்களையும் இம்ப்ரெஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த பிரின்சிபலுக்கு ரிவெஞ்ச் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு கடைசியாக ஸ்டேஜில் வச்சு ஒரு டைலாக் சொல்லுவார். உங்களை மதிக்கிறவங்கள நீங்கள் கண்டிப்பாக மதிக்கணும், அதுவே உங்களை மிதிக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக நீங்கள் அவங்க மிதிக்கிறதுக்கு மேலே போய் அவங்களே நீங்கள் திருப்பி மிதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல டைலாக் வந்து கதை பொண்ணுங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லுவார். இதுக்கப்புறம் நம்ம கதாநாயகி தன்னோட காதலை வந்து கவின் கிட்ட சொல்லிடுவாங்க. இந்த டைம் தான் கவின் ஒரு தேட்டருக்கு போயிட்டு வரும்போது கவினும் அவன் ஃப்ரெண்டும் ஒரு படத்தில் நடித்த ஹீரோ வந்து பார்த்துருவாங்க. பார்த்தோன்னா அந்த ஹீரோ பின்னாடியே போகும்போது ஹீரோ ஒரு கேரமில் வச்சு அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுப்பாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தம்பி நீ நடிக்கணும்னு ஆசைப்படலை, நான் ஒருத்தரோட அட்ரஸ் தரேன், நீ அவரை போய் பாரு, கண்டிப்பாக அவனுக்கு ஒன்று சான்ஸ் கொடுப்பாருன்னு சொல்லுவாரு. அவர் வந்து ஒரு ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது நம்ம கவினோட அங்கிளோட ஃபோன் லேண்ட்லைன் நம்பர் தான் இவர் கொடுத்துருப்பாரு. அப்போ லேண்ட்லைனில் 2 நாளாக இவர் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பார், பட் ஃபோன் வராது. அதுக்கப்புறம் லால் என்ன பண்ணுவார்னா, கவினை கூட்டு போய் இதெல்லாம் பற்றி பெருசாக யோசிக்காத, கண்டிப்பாக உனக்கு ஒரு நாள் இந்த சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது கதாநாயகி இதுக்காக நம்ம கவினுக்கு வந்து நல்லா அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டைம் தான் கவினும் என்ன ஆகிடும் பார்த்தீங்கன்னா, கதாநாயகியோட அண்ணன் வந்து அவங்க ஆண்களோட வந்து கவினை அடிக்க வருவான். அப்போ கவின் அந்த இடத்துல ஓடி போயிட்டு ஒரு ஹெல்மெட்டை போட்டு வந்து திருப்பி கதாநாயகியோட அண்ணனுங்க எல்லாரும் கூடயும் சண்டை போடுவான். பட் கவின் அவங்க எல்லாரும் அடிச்சுவாங்க. இதுக்கப்புறம் கதாநாயகி வந்து கவினை பார்த்து, சரி உனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு, நீ ஒரு பெரிய ஹீரோ ஆகிட்டு வந்து என் வீட்டு முன்னாடி இல்லை, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் கதாநாயகன் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு பாம்பே இருக்கு பார்த்தீங்களா, இங்கே ஒரு பெரிய டேரக்டர் வந்து ஆடிஷன் வச்சிருப்பாரு. அந்த ஆடிஷனுக்கு வந்து நம்ம கதாநாயகன் கிளம்புறதுக்கு அவங்க அப்பா கிட்ட காசு கேட்கும்போது கதாநாயகனோட அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் அப்பா படுற கஷ்டம் ஏதாவது உனக்கு தெரியுமாடா, நீ இன்னும் கதாநாயகன் ஆக போகிற கதாநாயகன் போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க கழுத்து அந்த தாலியை தூக்கி போட்டு இதை வேணா வச்சுட்டு நீ போ அப்படின்னு சொல்லும்போது கதாநாயகனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. உடனே கதாநாயகன் என்ன பண்ணுவான், தன்னோட வேலைக்கு மறுபடியும் படிச்சதுக்காக வேலைக்கு போக உட்காரும்போது அப்பா அவனுக்கு இன்டர்வியூ எடுத்துக்கிட்டா இவர் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுவான். சொன்னோன்னே அவர் வெளியே ஒரு டீ வாங்கி கொடுத்துட்டு இப்போ உங்களுக்கு என்ன வேணும், காசு தானே வேணும்னு சொல்லிட்டு அவன் பாம்பேக்கு போகிறதுக்கு தேவையான காசை வந்து இவர் கையில் கொடுத்துருவார். கொடுத்தோன்னே கதாநாயகன் திருப்பி அவன் வீட்டுக்கு வந்து இந்த விஷயத்தை சொல்லிட்டு திருப்பி ஒரு மோட்டிவேஷனாக இவன் பாம்பேக்கு வந்து கிளம்புவான். போனோம் நாங்கள் ஆடிஷன் யாராவது போய் ஃபஸ்ட்டு நடிங்கன்னு சொல்லும்போது கதாநாயகன் கையை தூக்கிட்டு போய் நடிப்பான். பட் அவன் நடிச்சதை பார்த்து அங்கே இருக்க எல்லாம் சிரிச்சுவாங்க.
அதுக்கப்புறம் கதாநாயகன் வந்து வெளியே தனியாக நின்றுவான். இதுக்கப்புறம் கதாநாயகன் மாதிரியே நிறைய பேர் நடிப்பாங்க. ஒவ்வொரு பங்க தங்க நடிப்பையும் பார்த்து கதாநாயகன் மிரண்டு போயிடுவாங்க. இப்படியெல்லாம் நடிக்க முடியுமா அந்த அளவுக்கு. அதாவது இவன் பெரிய நடிகை நினச்சிருப்பான், பட் அவங்க நடிக்கிறத பார்த்தா அவன் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் கதாநாயகன் என்ன பண்ணுவான்னா அந்த டேரக்டர்கிட்ட போய் இன்னொரு சான்ஸ் வந்து கேட்பான். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா, இது மாதிரி நான் நிறைய பேரை பார்த்துட்டேன், நீ ஒழுங்கு மரியாதை உன் ஊருக்கு போகணும்னு சொல்லுவான். ஆனால் கதாநாயகன் அதை கேட்க மாட்டான். எப்படியாவது இங்கே இருந்து ஒரு பெரிய ஹீரோ ஆகிட்டு தான் நான் இந்த ஊரை விட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் எவ்வளவோ வெயிட் பண்ணுவேன். அவங்க அப்பாட்ட கால் நீ நடந்த எல்லாத்தையும் சொல்லி, அப்பா என்கிட்ட காசு இல்லைப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பாவுக்கு என்ன சொல்கிறேனே தெரியாது. இதுக்கப்புறம் கதாநாயகன் என்ன பண்ணுவான்னா 6 மாசமாக அதே ஊரில் என்னென்னமோ வேலை பார்த்து அதே இட டேரக்டர்கிட்ட போய் திருப்பி திருப்பி தினமாக ஒரு வாசலில் போய் நின்று சான்ஸ் கிடைக்குமா கிடைக்குமான்னு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் ஒரு நாள் அவர் என்ன பண்ணுவார்னா கதாநாயகனை கூப்பிட்டு அவங்ககிட்ட கேட்கும்போது அவன் என்ன சொல்றான்னா, சார் இதுக்கு முன்னாடி பார்த்த ஆள் நான் கிடையாது சார், இந்த 6 மாசத்துல எனக்கு நிறையவே வாழ்க்கையை கற்றுக் கொடுத்துருக்கேன். என் வீட்டில் சாப்பிட்டது கூட நான் எடுத்து வச்சதில்லை. ஆனால் இந்த இடத்துல இப்போ எனக்கு கிடச்சிருக்க அனுபவத்தை நான் எப்படி உங்களுக்கு சொல்கிறேனே தெரியாதுன்னு. சரி ஓகே, நீ நாளையிலேருந்து எப்பவும் போல் என்னோட ஆஃபீஸுக்கு வந்துடுன்னு சொல்லிட்டு அவரோட டீம்லேயே அவனை எடுத்துக்கிடுவார். எடுத்துக்கப்புறம் கவினா அந்த இடத்துல இருந்து இப்போ நிறைய ட்ரைனிங், அதாவது நடிப்புக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட ஆரம்பிச்சிடும். கற்றுக்கிட்டதுக்கப்புறம் கவினோட பாட்டி வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லி கவின் ஊருக்கு வரும்போது கவினுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வரும். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவன் ஒரு டேரக்டர்கிட்ட இப்போ கற்றுக்கிட்டு இருக்கான்னு சொன்னாங்க. அந்த டேரக்டர் எடுக்க போகிற அடுத்த திரைப்படத்தில் கவினுக்கு ஒரு முக்கியமான ரோல் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கவினுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிரும். சந்தோஷமானோன்னா கவின் என்ன பண்ணுவான்னா, இதை தன்னோட அப்பாட்ட சொல்லும்போது அவங்க அப்பா எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை அவங்க அம்மா கிட்ட எல்லாருமே சொல்லி ரொம்பவும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிடான். சந்தோஷப்பட்டோன்னா கவின்ட்ட வந்து அவங்க அப்பா என்ன கேட்பானா, இது அடுத்த படத்தில் நல்ல ஒரு பெரிய ரோல் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த படத்தில் வந்து இது கடைசி வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்கப்பா, கண்டிப்பாக என் லைஃப்பில் இது ஒரு பெரிய ஜெயிச்ச மாதிரி தான் அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பமே ரொம்ப உட்காந்து சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருப்பாங்க. சிரிச்சிட்டு இருக்கும்போது கவின் என்ன பண்ணுவான்னா, அவங்க அப்பா கிட்ட மாடியில் வச்சு கவலைப்படாம நீ நாளை காலையில் போகணும்னு சொல்லும்போது கவின் வந்து அப்பா நான் உங்ககிட்ட ஒரு தடவை நடிச்சு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கவின் அவங்க அப்பா முன்னாடி, அதாவது நம்ம லால் சார் முன்னாடி ஒரு சீன் வந்து நடிச்சு கட்டுவான். அதை பார்த்தோட லாலுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இது வரைக்கும் பெரிய பெரிய ஸ்டார்ஸை பார்த்துருப்பாரு. அதே மாதிரி தான் மகன் நடிச்சதை அவர் பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்படுவார். இப்போ கதாநாயகிட்டையும் அந்த விஷயத்தை சொல்லிட்டு அவர் காலையில் எப்பவும் போல காரில் வந்து இந்த ஷூட்டிங், அதாவது அந்த படத்துக்காக கிளம்பி போகும்போது எதிர்பார்க்காத விதமாக என்ன ஆகிடும் பார்த்தீங்கன்னா, அவர் போன கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுங்க. இந்த ஆக்சிடென்ட் ஆனதில் கவினுக்கு வந்து பெரிய டேமேஜ் ஆகி கவினோட முகத்தில் ஒரு பெரிய தழும்பு மாதிரி விழுந்துரும். இதனால கவின் வந்து என்ன பண்ணுவார்னா, கண்ணாடியை பார்த்துட்டு உட்கார்ந்து அழுவார். அவர் குடும்பமே மொத்தமாக உடஞ்சிரும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கதாநாயகனுக்கு தேவை மூஞ்சி தான் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ கதாநாயகன் மூஞ்சி போயிடுச்சு, இனிமேல் நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கவின் ரொம்ப உட்காந்து உட்காந்து அழுவான். என் லைஃபே போச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவும் ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீலிங்லேயே சுற்றிட்டு இருப்பான். ஊரில் உள்ள யாருமே அவனை சரியாக பார்க்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசுவான். இதை கதாநாயகி எவ்வளோ தடவை கதாநாயகன் வந்து பேசி பார்ப்பா, பட் கதாநாயகன் வந்து புரிஞ்சுக்கிட மாட்டான். அதுக்கப்புறம் கதாநாயகன் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சீக்கிரம் இங்கேருந்து போமா போமாங்கும்போது கதாநாயகி டக்குன்னு கவின்ட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஒன்றை நினச்சி ரொம்ப கவலைப்படுற, இப்படி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் நமக்குள்ள பிரச்சனை தான் வரும்னு சொன்னோன்னே கதாநாயகன் டப்புன்னு எனக்கு என் மூஞ்சி இப்படி ஆயிட்டுன்னு சொல்லிட்டு தானே நீ என்ன நான் விட்டுட்டு போற அப்படின்னு சொல்லும்போது, டேய் நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கூடா அப்படிங்கும்போது கேட்காம ரெண்டுத்துக்குள்ளேயும் அப்போ தான் பிரேக்கப் ஆயிடும். பிரேக்கப் ஆனால் மறுபடியும் கதாநாயகன் வந்து உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். இவன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது கவினோட அப்பா வந்து அவரோட அங்கிள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க விஷயத்தை கேட்டுட்டு கவின் மறுபடியும் மனம் உடஞ்சிரும். உடஞ்சிட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது கவினோட ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் சுதந்திரமா இவன் காரில் வந்து கவினை வந்து அவன் இன்னொரு ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு வந்து கூட்டு போவான். கூட்டு போகும்போது கவின் நான் வரலடா, எல்லாரும் என்னை பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரி பார்ப்பாங்கன்னு சொல்லும்போது, டே என் கூட நீ வாடா, நீ எதுக்குடா, அவன் நிம்மதியாக தானடா போறான், நீ ஏன்டா இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கவினை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அந்த இடத்துக்கு கூட்டு போவான். அதுக்கப்புறம் அங்கே உள்ளவங்களை என்ன ஆனிச்சு பார்த்துக்க காரை ஓட்ட மாட்டியா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எப்போ போல பூமர் மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் அந்த இடத்துல செகண்ட் ஹீரோயினியை வந்து கவினுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க. அந்த ஹீரோயினி யாருன்னு பார்த்தீங்கன்னா கவின் காலேஜில் ஸ்டேஜில் வச்சு ஒரு அட்வைஸ் பெண்களுக்கெல்லாம் கொடுத்துருப்பாரு தெரியுமா, அந்த அட்வைஸை கேட்ட ஒரு பொண்ணு தான் இந்த பொண்ணு. இந்த பொண்ணு காலேஜில் இருந்தே கவினை லவ் பண்ணிட்டு இருப்பா. பட் கவினுக்கு பிரேக்கப் ஆன விஷயம் தெரிஞ்சதுனால கவினை இனிமேல் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், கவின் தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து நினைச்சிட்டு இருப்பா. கவின் கிட்ட திருப்பி அவள் அந்த இடத்துல வச்சு முத்தம் கொடுத்துருவா. முத்தம் கொடுத்தனா கவின் என்ன பண்ணுவான்னா எப்போ போல எந்திரிச்சு தன்னோட வீட்டுக்கு வந்து போயிடுவான். போனோடனே காலையிலேயே கவினோட வீட்டுக்கு அந்த பொண்ணு போவா. போய் என்ன கேட்பான்னு பார்த்தீங்கன்னா, நான் நைட்டு கொடுத்ததை திருப்பி கொடுக்க சொல்லுங்க ஆண்டி, கொடுக்க மாட்டேங்க அப்படின்னா அவங்க அம்மா கிட்ட அவன் முத்தம் கொடுத்துட்டா எப்படி திருப்பி கொடுக்கறது தெரியாம கவின் முழிச்சிட்டு இருப்பாரு. அந்த டைம் தான் சரி நீ என்ன கொடுத்தேன்னு சொல்லி நான் அதை திருப்பி தரேன்னு சொல்லும்போது நான் கர்ச்சிப்பு தான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசி மலிப்பிடுவான். இதுக்கப்புறம் கவின் வந்து ஒரு மலையில நனைஞ்சிட்டு இருக்கும்போது கவினுக்கு போய் அந்த பொண்ணு ஏன் இப்படி இருக்க நார்மலாக அட்வைஸ் பண்ணும்போது அவன் என்ன சொல்லுவான்னா, நீ பண்ண அட்வைஸ் கண்டு தான் நான் இன்னைக்கு வரைக்கும் நின்றுட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது ஏன் நீ இன்னும் இப்படி இருக்க அப்படிங்கும்போது உங்களுக்கு என்னெல்லாம் பார்த்தா காமெடியா இருக்கல அப்படிங்கும்போது காமெடினா இல்லை, நீ எதுக்கு இப்படி யோசிக்க, ரெக்கை இல்லாத பறவைக்கு ஒரு ரெக்கையை மாற்ற மாதிரி நினைச்சிட்டு நீ பறந்து போ அப்படிங்கிற மாதிரி சொல்லி கவின் மறுபடியும் என்ன பண்ணுவான்னா தன்னோட பழைய ஃபேஸை வச்சு மறுபடியும் எல்லா சினிமாலையும் சான்ஸ் தேடுவான். பட் சான்ஸ் அந்த லெவலுக்கு போகாது. பட் இருந்தாலும் கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு லைஃப்பை நல்லா ஓட்டிட்டு இருப்பான். இந்த டைம் தான் கவின் வந்து அந்த ஒரு பொண்ணு அவங்க கூட பேசிட்டு இருக்கான்னு சொன்னோமா, அவ கூட நல்லா ஃப்ரெண்ட் ஆகி அவ கூடயே கொஞ்ச நேரம் ஜேர்னி பண்ணிட்டு இருப்பா. இப்படி உங்களுக்குள்ள நல்லா லைஃப் போயிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணோட அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி கால் வரும். உடனே அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாவை பார்க்கறதுக்காக போகும்போது அவங்க அப்பா நல்லா தான் இருப்பார், இப்படி சொன்னதான் ஒரு பொண்ணு வருவார் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வர வச்சிருப்பாங்க. வீட்டை நான் க்ளீன் பண்ணாமல் இருக்கா அப்படிங்கிற மாதிரி, அதாவது அப்பா வந்து ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி இருப்பான். அப்போ கவின் அவங்க அப்பாவை பிடிச்சிக்கிட்டு அந்த பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லி அவகிட்ட அப்படி தான் ப்ரொப்போஸ் பண்ணார். இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவும் சந்தோஷமா போயிட்டு இருக்கும்போது கவினோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து டே மச்சான் நான் ஃபாரினுக்கு படிக்க போறேன்னு சொல்லும்போது டே நான் இல்லாமல் நீ போய் படிச்சு பாஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி கலாச்சி அனுப்புவான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எனக்கு நீ ஜிமிக்கி வாங்கி தரேன்னு சொன்னா ஜிமிக்கி வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி கவின் மறுபடியும் அந்த பொண்ணுக்காக கடையை பூட்டின கடையில் போய் சாரி கேட்டு ஜிமிக்கி கம்மல்லாம் வாங்கி கொடுத்து ரெண்டு பேரும் ஒன்றாவே ஜாலியாக சுற்றிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் கவினோட எக்ஸுக்கு வந்து கல்யாணம் இருக்குங்க. அப்போ கவின் அந்த பொண்ணை கூட்டு போய் தன்னோட எக்ஸுக்கு முன்னாடி போய் கல்யாணத்துக்கு நின்றுட்டு அப்பாவை கவினோட எக்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப நன்றி, உன்னால தான் இப்போ நானும் சந்தோஷமா இருக்கேன், அதாவது நீ அவன் கூட இனிமேல் எப்பவும் இருக்குன்னு சொன்ன, அவளும் திருப்பி thank you சொல்லிட்டு கவினுக்கும் அந்த பொண்ணுக்கும் அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சிருங்க. கல்யாணம் முடிஞ்சா கவினோட எல்லா செலவுமே இந்த பொண்ணு தான் பார்த்துக்கிடும். அதாவது கவின் மறுபடியும் ஹீரோவாகிறேன் ஹீரோவாகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சுற்றிட்டு இருப்பாருங்க. அந்த டைம் லால் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு கவின்ட்ட என்ன சொன்னா, உன் ஒய்ஃப் ஆஃபீஸ்கிட்டே நீ வீடு பார்த்தா உன் ஒய்ஃபுக்கு ரொம்ப அலைச்சல் இருக்கால, ரெண்டு பேரும் அங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தனி கொடுத்துன போய் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்க.
அப்போ கவின் ரோட்டில் வச்சு ஒருத்தரை பார்ப்பாருங்க. அவர் வேற யாரும் இல்லை, இதுக்கு முன்னாடி கவினை ஒரு ஹீரோன்னு சொல்லி மீட் பண்ணாந்துருமா, அவர் தான் கவின் திருப்பி பார்ப்பான். பார்த்தோன்னே கவினுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். அதாவது அவர் என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவாக இருக்க மாட்டார், ஐஸ் வண்டி வித்துட்டு இருப்பாரு. இதை பார்த்த கவினுக்கு பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். அப்போ தான் அவர் என்ன சொல்லுவார்னா, என் லைஃப் ஒரு செகண்ட்ல மாறிட்டுப்பா, முதல்ல கேரவனை வச்சு அப்படி ஒரு ராஜ வாழ்க்கை மாதிரி இருந்தது, ஒரு செகண்ட்ல என்ன ஆனிச்சுன்னு தெரியல, இப்படி ஆயிட்டு, நீ என்னப்பா ஹீரோ ஆயிட்டியானோன்னா அவன் விஷயத்தையும் சொல்லும்போது திருப்பி ஐஸ் வாங்கி விட்டுறான்னு கேட்கும்போது கவின்ட்ட காசு இல்லைன்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் கவின் தன் அம்மாட்ட எல்லாத்தையுமே காசு இல்லைங்கிற விஷயத்தை ஏற்கனவே கேட்டு ரொம்ப மனசு வேற உடஞ்சிருப்பான் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் தான் கவின் என்ன பண்ணுவான்னா திருப்பி லைஃபை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனோட மனைவிட்ட என்ன சொல்லுவான்னா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுடி, உனக்காக தான் நான் வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, நமக்காக அப்படிங்கிற மாதிரி சொல்லி கவின் அவனோட ட்ரீம் எல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வேலைக்கு வந்து கிளம்பிடுவான். வேலைக்கு போனோன்னா அவனோட லைஃபே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகி தன்னோட மனைவிக்கு என்னென்ன ஆசை இருக்கோ அதை எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டு அவன் ஒய்ஃபு கூட ரொம்பவும் சந்தோஷமா போயிட்டு இருப்பான். அவன் ஆஃபீஸும் அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலை கொடுக்கும். அப்போ அவன் ஆஃபீஸில் ஒரு ஷூட்டிங் இருக்குங்க. அந்த ஷூட்டிங்கை நடிக்க ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு கவின் ஃப்ரெண்டை வந்து நடிக்க கூப்பிட்டு போவாங்க. அந்த டைம் கவினோட மூஞ்ச ஒரு தழும்புனால கவினை கூப்பிட மாட்டாங்க. கவின் நான் நடிக்க வரேன்னு சொல்லும்போது கவினோட மூஞ்ச பார்த்துட்டு அங்கே உள்ளவங்க நடிக்கக்கூடாதுன்னு சொன்னோன்னா கவினுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடும். இதுக்கப்புறம் கவின் என்ன பண்ணுவான்னா அதை எடுக்கிற டேரக்டர்கிட்ட சண்டை போடும்போது கவினுக்கும் அந்த டேரக்டர் ஏற்கனவே பிரச்சனை வந்திருக்கும். அப்போ அந்த கவின் அந்த டேரக்டர் பார்த்துட்டு நீயா டேரக்டர், அப்போ கண்டிப்பாக எனக்கு பிடிக்காதுன்னு தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்போ தான் கவின் என்ன சொல்லுவான்னா, இந்த மூஞ்சை வச்சு எப்படி என்ன ஹீரோவாக பார்க்கணும்னு நினைக்கிங்களா, ஒருத்த நான் ஹீரோ ஆவரண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கவின் அந்த இடத்துல மாசா டைலாக் சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுவார். வீட்டுக்கு போனோன்னா கவினோட ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. அந்த விஷயத்தை கவின்கிட்ட சொல்லலாம்னு சொல்லி வெயிட் பண்ணும்போது கவின் இங்கே வேலையை விட்டுட்டாங்கிற பிரச்சனை போயிட்டு அவகிட்ட என்ன சொல்லுவான்னா, நீ என்னை விட்டு போயிடு, நீ என் கூட இருந்தால் சந்தோஷமா இருக்க மாட்டே, சொன்னா கேள அப்படிங்கிற மாதிரி சொல்லி கவின் வந்தா ஹீரோயினியை ரொம்பவும் திட்டி அந்த இடத்த வந்து அனுப்பிடுவாங்க. உடனே ஹீரோயினி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பாட்டி வந்து ஒரு வெளியூரில் இருப்பாங்க, வெளியூருக்கு கிளம்பிடுவாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச லால் வந்து கவின்ட்ட நீ என்னடா பண்ணுற, எதுக்கு இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லி கவினோட சட்டையை பிடிச்சி கவின் கூட சண்டை போடும்போது கவின் அப்பா நீ இப்படி பேசாத, கண்டிப்பாக நான் லைஃப்பில் மாறுவேன், நான் ஹீரோவாக தான் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கவின் மறுபடியும் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா பழைய மாதிரியே போய் எல்லா ஆடிஷனும் அட்டன் பண்ணுவார். அட்டன் பண்ணும்போது பல அவமானங்களையும் பல அசிங்கங்கள்லேருந்து எல்லாத்தையுமே நம்ம கவின் வந்து சந்திப்பாருங்க. ஆனால் எதையுமே விட்டாமல் இன்னும் கெட்டியாக பிடிச்சி இன்னும் லைஃப்பில் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு ஆடிஷனையும் போய் செலக்ட் பண்ணிகிட்டே இருப்பார். அப்போ ஒரு டைம் தான் இவர் என்ன பண்ணுவார்னா வெற்றிமாறனோட ஆடிஷன் வந்து அட்டன் பண்ணியிருப்பார். வெற்றிமாறனோட ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டு இவர் வரும்போது வெற்றிமாறன் வந்து இவருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு கால் அனுப்பிப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவனை நாளைக்கு வர சொல்ல, அவன் நம்ம படத்தில் முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணுறான். உடனே கவினுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சோன்னு கவின் ரொம்ப சந்தோஷப்பட்டு தன்னோட அப்பாலேருந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டு தன்னோட மனைவிட்ட சொல்லலாம்னு நினைக்கும் போது தான் அவரோட மனைவி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்கன்னு சொல்ல தெரியுமா, அவங்க உடம்புல வந்து பிரச்சனை இருந்திருக்கும். இந்த விஷயத்தை வந்து அவங்க கவின் கிட்ட சொல்லியிருக்கவே மாட்டாங்க. பட் கவின்கிட்ட சொல்லாமலே இவ்வளோ நாளாக அவங்க இருந்திருப்பாங்க. இப்போ டாக்டர் சொல்ல போய் தான் கவினுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவன் மனைவிக்கு தேவையான மெடிசன் வாங்கிட்டு அவன் மனைவியை பார்க்கும்போது டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் மனைவிக்கு வந்து காப்பாற்ற முடியல, உங்கள் குழந்தைய தான் காப்பாற்றுறேன் அப்படின்னு கையில் கொடுத்ததை கவின் உட்காந்து அழுகுறதோட அவர் நடித்த ஒரு திரைப்படம் வெளியே வந்து அது ஹிட்டான மாதிரி சொல்லி கவினை ஒரு பெரிய ஹீரோவாக காட்டின மாதிரி இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. இந்த திரைப்படத்தோட முழு கதை கான்செப்ட் எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்தை வந்து விரும்பி அதுக்காக எல்லா முயற்சியும் பண்ணிகிட்டே இருந்தோம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை உலகமே நமக்கு தரும் அப்படிங்கிறதா இந்த திரைப்படத்தை நமக்கு தெரியுது. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ட்ரீம்னு ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக நீங்கள் அதை நோக்கி ஓடுனீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதையும் காட்டுறாங்க. அதே நேரத்தில் சினிமாவுக்கு யாராவது முயற்சி பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா சினிமா ஒருத்தவங்களோட வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றும், எப்படியெல்லாம் ஆக்கும், அப்படிங்க உருவாக்கும், எப்படியெல்லாம் அழிக்கும் அப்படிங்கிறதையும் இந்த திரைப்படம் நமக்கு தெளிவாகவே காட்டும். ஒருவேளை நீங்கள் இந்த திரைப்படத்தில் பார்க்கணும்னா கண்டிப்பாக பாருங்கள். உண்மையை சொன்னால் இந்த திரைப்படத்தில் நம்ம கவின் வந்து ஜம்முன்னு மாசாகவும் கிளாஸாகவும் ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி பார்த்தாலுமே இவரோட நடிப்பு எந்த விதத்துலையும் குறையாவே இருக்காது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏன் சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். Thank you my all friends. இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட நான் உங்களை வந்து பார்க்குறேன்.